ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அனைவருக்கும் 3000 ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இவர்களுக்கு மட்டும் இந்த தொகையானது கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் வருடந்தோறும் பொங்கல் பண்டிகையானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்காக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணமும் வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வரை வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது 3000 ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பார்த்திங்கன்னா தமிழகத்தில் உள்ள 2.25 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே வழங்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக புதிதாக ரேஷன் அட்டைக்கு அப்ளை பண்ண 1 லட்சம் பேரில் தகுதியான 55 லட்சம் பேருக்கு இந்த புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகைக்கு முன்பே புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனவரி மாதம் முழுவதுமே இந்த பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் முன்னாடியே அரசு ஊழியர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு இந்த தொகையானது கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில் தற்போது அனைவருக்குமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த பரிசு தொகை தேவையில்லைன்னா அதனால வேணாலும் விடலாம். பட் அரசு சார்பில் அனைவருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.